Welcome and thank you very much for the anthem. Uh, we simply love it. We simply cherishing it. And uh, எங்கேயோ வந்து ஒரு பெப் அப் வேணும், ஒரு மோட்டிவேஷன் வேணும்னா கேட்கக்கூடிய ஒரு சாங்கையும் வந்து நீங்க சேர்த்தே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். So thank you very much for that, sir. முதல்ல வந்து we heard even in your family Murugadoss sir மாதிரியே வந்து your son is a very big uh, Marvel fan. So அவர் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாரா இந்த ப்ராஜெக்ட் நீங்க சைன் பண்றதுக்கு, or why did you choose the project?
ஆமாம், சன் அமீன். அப்புறம் எல்லாருக்கும் வணக்கம். I think இந்த முயற்சியே புதுசாக இருந்தது. இந்த இந்த முயற்சி புதுசாக இருந்தது. ஸோ இது மாதிரி ஒரு கிராஸ் பாலினேஷன் நடக்கும்போது பல விஷயங்கள் நடக்கலாம். இப்போ ஆண்ட்ரியா ஆகட்டும் சரி, விஜய் சார் ஆகட்டும் சரி, and they give the voices, maybe in the future you know, it can all turn around, and it's an opportunity to do that. இந்த வாய்ப்பு மூலமா எனக்கு அந்த டைரக்டர் ஜோ இன்ட்ரடியூஸ் ஆனார். அவர் சொன்னார், என்னோட கம்பெனியில் நீங்கள் படம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரடக்ஷன்ஸ் நல்ல விஷயம். அப்புறம் என்னுடைய லேமஸ்க்குன்ற படம் அவர் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, நான் வந்து என்னோட ஹாலிவுட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு காமிக்கணும். அது ஒன்று. அது இல்லாமல் இந்தியாவில் ஒரு யூத்தோட எனர்ஜி இப்போ அப்படின்னா நம்மளை யாரும் நிறுத்த முடியாது, நம்ம ப்ராக்ரஸ் நிறுத்த முடியாதுன்ற மாதிரி ஒரு ஒரு எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜி வந்து இந்த படத்துலையும் நான் பார்க்கும்போது சரி ரெண்டும் கம்பைன் பண்ண அப்படி இருக்கும். இந்த படம் இந்த படத்தை மீறியும் அந்த இந்த பாட்டு நிற்கணுன்ற மாதிரி விவேக் கேட்கும்போது விவேக் இந்த லிரிக்ஸ் கொடுத்தாரு இந்த பாட்டு.
Excellent. Thank you very much, uh, Vivek, uh, for also associating yourself with the project. Sir, இப்போ டைரக்டர் பத்தி நீங்க சொன்னீங்க, டைரக்டர் ஜோ வந்து இந்த ஆந்தம் பார்த்துட்டு பயங்கரமா ரியாக்ட் பண்ணாரு அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். How was his uh, expression and experience watching it and what did he say அதுக்கப்புறம்?
இது பண்ணும்போது பயமா இருந்தது. ஏன்னா யூஸ்வலாக தெரியும்ல, ஒரு ஒரு இங்கிலீஷ் படத்துல ஒரு தமிழ் பாட்டோ ஹிந்தி பாட்டோ வரும்போது நமக்கு ஏன் இருந்தாலும் வந்தான் அந்த மாதிரி ஒரு பட் அந்த ஃபேன்ஸ் ஏற்கனவே இருக்காங்க. அது இல்லாத ஃபேன்ஸ் நம்ம நிறைய பேர் வந்து அவெஞ்சர்ஸ்னா அவங்க ஸ்பெல்லிங் கூட தெரியாது. அந்த மாதிரி என்ன என்ன மாதிரி ஆளுங்க அவங்களுக்கு வந்து இந்த பாட்டு ஆக்சுவலாக அவங்கள வந்து இந்த இந்த படத்தோட பிரமிப்பு, இந்த படத்தோட ஸ்டோரி ஒரு சின்ன பிரிட்ஜ்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி தான் நினச்சி இந்த பாட்டு பாட்டு. ஆ ஸோ என்ன சொன்னீங்க ஃபர்ஸ்ட்?
இல்ல, டைரக்டர் வந்து இந்த ஆந்தம் பார்த்துட்டு
ஸோ யா ஸோ இந்த டைரக்டர் வந்து ஒரு ஒரு டின்னர் ஒன்று போனோம். போனப்போ நான் பயந்துருந்தேன், ஏன்னா என்ன சொல்ல போறாரு இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கேட்டுட்டு திருப்பி போட சொன்னாரு. போட்டு பயங்கரமான ஹிட்டு கொடுத்துட்டா நீ அப்படின்னு சொன்னாரு. நான் போய் சொல்ல அந்த மாதிரி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. அதுக்கப்புறம் டிஸ்னியில் இருக்கவங்க நிறைய பேர் என் கண்ணில் தண்ணி வந்துடுச்சு. அதாவது நல்ல ஹிந்தி வெர்ஷன் கேட்டு. ஸோ தமிழ் ஆக்சுவலாக இப்போ நான் மிக்ஸ் பண்ணி தான் கேட்குறோம் ஃபுல்லாக. இன்னைக்கு தான் ரெடியாச்சு.
ஓகே, ஆல்சோ நீங்க இவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டீங்க, பட் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான்ஸ் அவெஞ்சர்ஸோட செகண்ட் பார்ட், அதுல வந்து ஒரு சீக்வன்ஸையே வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரோட எந்திரன் படம் நீங்க கம்போஸ் பண்ண ஒரு விஷயத்தை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி அவர் கம்போஸ் பண்ணதான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிருக்காரு, கரெக்டா?
கண்டிப்பாக அது ஒரு I thought it's very very good information. நம்ம ஆளுங்களை நம்ம மதிக்கிறது இல்லை இல்லையா? நம்ம ஆளுங்க என்ன பண்ணாலும் மதிக்க மாட்டோம். அது வந்து அவங்க சொல்லும்போது, ஒரு வெளிநாட்டு ஆளுங்க வந்து சொல்லும்போது தான் ஆ நம்ம ஆளுங்க கூட பரவாயில்ல செய்வாங்க அந்த மாதிரி. So I think we need to give respect to our own people in a way and recognize the hard work, and it's nice for him to say that. And though the sequence is not there, அந்த சீக்வன்ஸ் என்னோட ஃபேவரட். அந்த எல்லா ரோபோவும் ஜாயின் ஆகிட்டு ஒரு பெரிய ரோபோ இருக்கும்.
Absolutely sir. Sir, Avengers பத்தி தெரியாதவங்களை பத்தி நீங்க சொன்னீங்க, பட் அவெஞ்சர் ஃபேன்ஸ் பயங்கரமா கிரேசியா இருக்கிறவங்க ஒரு பக்கம் இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு இன்டர்நேஷ்னல் மியூசிக்கை நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி லோக்கல் ஆடியன்ஸ்க்கு கொடுக்கணும். இந்த ப்ரெஷரை எப்படி சார் ஹேண்டில் பண்ணீங்க?
அதை பற்றி மறந்துடணும். பிடிச்சவங்களுக்கு நன்றி, பிடிக்காதவங்களுக்கு அடுத்த தடவை இன்னும் பெட்டர் முயற்சி better.
Very nicely said sir. Last question, computer graphic இன்டர்ஃபேஸ்ல வந்து நிறைய படங்கள் நம்ம ஊர்லயும் இப்பெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் நீங்களே பண்ணிருக்கீங்க, எந்திரன் டூ பாயிண்ட் ஓ அப்படி சொல்லிட்டு போகலாம். இந்த மாதிரி வளர்ந்து வரும் காலகட்டத்துல கிராஃபிக்கல் மியூ மூவிஸ் நிறைய வர வர மியூசிக்ல என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சேலஞ்சிங்கா இருக்கும், புதுசா இருக்கும், அதுல இருக்கிற க்ரோத் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மியூசிக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம ஆளுங்களே இந்த க்ரோத் it's tremendous. நான் ஒரு நாள் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் கேட்டப்போ இது நம்ம ஊர் ரேடியோ ஸ்டேஷன் மாதிரி, ஆக்சுவலி ஒரு மலையாள ரேடியோ ஸ்டேஷன் கேட்டேன் துபாயில், அப்புறம் தமிழ் ரேடியோ ஸ்டேஷன். ஸோ இந்த சவுண்டே இப்போ everybody is experimenting, everybody is trying to you know there's good competition. And so இந்த மாதிரி சமயத்தில் I think அன்காம்ப்ரமைசிங்காக we have to push the bar again higher and higher. And இப்போ பார்த்தீங்கன்னா லிடியன், எங்கள் ஸ்கூலில் படித்த, கேஎம் கல்வியில் படித்த Lydian world's best piano select ஆகிட்டு ஒன் மில்லியன் டாலர்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. நான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
Thank you sir, thank you so much once again. I now request you to please stay back ஒரு group photo opportunity.
Favourite super hero character sir இந்த Avengers Marvel யூனிவர்ஸில்?
எனக்கும் அவனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவனுக்கு அயன்மேன் தான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவன் ரொம்ப அவன் கொஞ்சம் மாஸ் படம் தான் என்னையே சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ கொஞ்சம் மாசாக பண்ணுப்பா, ஏன் இப்படியே பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. So he likes.
Hello Rahman sir. Sir, நீங்கள் நிறைய இந்தியன் சூப்பர் ஹீரோஸ்க்கு கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, ரஜினி சார், ஷாருக், விஜய் சார் வந்து எல்லாருக்குமே. ஸோ நேம் ஆஃப் உங்களுக்கு அஹ், நம்ம ஹீரோஸ் யாராவது இந்த கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனி இமேஜினேஷன் உங்களோட சைடில் இருந்து by composing the music for this anthem?
இவ்வளோ
என்ன கேரக்டர் சார்? அயன்மேன்.
யா,
ரஹ்மான் சார் கேள்வி. இப்போ ஆங்கில படங்கள்ல வந்து பொதுவாக அவங்க இருபத்தி ரெண்டு படம் எடுத்துக்காங்க இது வரலையும். அவங்க இது வரலையும் இது மாதிரி பாட்டு ஆந்தம் அவங்களாம் எதிர் செய்யவே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க. இந்திய திரைப்பட உலகில் பாடல்கள்லாம் அதிகத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் இருக்கிறதுனால இந்த பாடலை வந்து எடுத்துக்கிட்டாங்களா? இதனுடைய பின்னணி என்ன? இங்கே மட்டும் ஏன் பாடல் பண்ணணும்?
பின்னணி என்னன்னா, I think இதுக்கு முன்னாடி படம் டப் பண்ணி வரும்போது அவ்வளோ ரிலேட் பண்ணல ஜனங்க. இப்போ வந்து ஸ்லோவாக ரிலேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க, இன்னும் எப்படி ரிலேட் பண்ண முடியும். இந்த avengers பார்க்காதவங்க இன்னும் வரணும் தேட்டருக்கு, அவங்க என்ஜாய் பண்ணணும் இந்த ஹோல் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால இந்த பாடல் மூலியமாக இந்த கேரக்டர்ஸ்லாம் கற்றுக்கிட்டு இந்த ஒரு புது ஆடியன்ஸ் வரணுன்றது.
இன்னொன்று, நீங்கள் ஹாலிவுட் படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி நான் வந்து எந்திரன் படத்துல இருந்து இந்த சீக்வன்ஸ் எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்றது உங்ககிட்ட வெளிப்படையாகவே சொல்கிறாங்க. நான் இந்த இடத்துல ஒரு இட ஒரு ஒரு விஷயம் நான் என்னை கவர்ந்தது, நான் அங்கேருந்து எடுத்தாண்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ குவிண்டன் கூட அப்படி தான் சொல்கிறார். நான் வந்து நிறைய படங்கள்ல இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் நிறைய காட்சிகள் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு குவிண்டன் டாரண்டினோ அவர் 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 சொல்லியிருக்காரு.
யார் சொன்னது? ஆ,
ஆனா இந்த இந்திய டைரக்டர் யாரும் அது மாதிரி சொல்ல மாட்டாங்களா?
நம்ம ஆளுங்க மோசமான நண்டு இல்லை, நண்டு பிடிச்சி இழுத்து விட்டுறோம். பட் அதெல்லாம் மாறுது இப்போ. I think ஜனங்க, I think they're much more smarter and amazing talent. And இந்த மாதிரி ஜென்ராசிட்டி வரணும், அதாவது பாராட்டுறதுக்கு ஒரு ஜென்ராசிட்டி வரணும், இந்த மாதிரி பகிர்ந்ததுக்கு ஒரு ஜென்ராசிட்டி வரணும். அது டெஃபினட்டாக இந்த ஜென்ரேஷன் வருது.
ரஹ்மான் சார், இந்தியாவில் avengers மாதிரி படம் எடுத்தா உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ ஒரு அஞ்சு ஹீரோ யாரை வச்சு படம் எடுப்பீங்க?
ஓ அப்படியா? எனக்கு அந்த அளவு டேலண்ட் இல்லை இந்த மாதிரி ஜட்ஜ் பண்ணுறதுக்கு. பட் கண்டிப்பாக அது நடக்கும். மேபி அவெஞ்சர்ஸில் ஒரு இந்தியன் ஹீரோ வந்தாலும் வருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் இல்லை.
சார், இப்போ ஹாலிவுட் மூவிஸ்ல எல்லா பிரபல நடிகர்களுமே கார்ட்டூன் கேரக்டர்களுக்காகட்டும் எந்த கிராஃபிக் கேரக்டர் எதுக்காக இருந்தாலும் பின்னணி கொடுப்பாங்க, பின்னணியில குரல் கொடுப்பாங்க. அதனாலே அந்த படங்கள் வந்து மிக பிரபலமா ஓடுச்சு. தமிழ் இப்பதான் முதன்முறையாக பிரபலங்கள் நீங்க வந்திருக்கீங்க. இது வந்து இப்ப இப்ப நீங்க வந்திருக்கீங்க இல்லையா, இதுக்கப்புறம் இது தொடருமா? இதனுடைய எதிர்காலம் எப்படி இருக்கு?
அது எனக்கு தெரியல. நான் டப்பிங் கார்டு, நான் டப்பிங் மெம்பர் நான். ஸோ நான் டப்பிங் கார்டு எடுத்து நிறைய மோகன்லால் சார் படங்கள்லாம் நான் பேசியிருக்கேன். ஏன்னா நான் கற்றுக்கிறதுக்காக எனக்கு அது பெரிய லேர்னிங் நான் நினைக்கிறேன். நான் என் குழந்தைங்களுக்கு டப்பிங் கார்டு எடுத்திருக்கேன், அவங்களுக்கு எடுத்து கொடுத்தேன் ரெண்டு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன். அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் நம்புகிறேன்.
அப்புறம் நான் டப்பிங் கார்டு எடுத்ததுக்கப்புறம் நான் ரொம்ப ட்ரை பண்ணது கார்ட்டூன் ஃபிலிம்ஸ்க்கு. ஏன்னா அதோட டைமிங் வந்து அடிச்சிக்கவே முடியாது. அது செம்ம டைமிங்கில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க கார்ட்டூன் கேரக்டர்ஸ்லாம். எனக்கு ரொம்ப ஆசை கார்ட்டூன் ஃபிலிம்ஸ் பேசணும்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல போய் ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. அப்புறம் ரீசெண்டாக கூட ஒரு ஆஃபர் வந்து அப்போ என்னால் பேச முடியல. அண்ட் டப்பிங் வந்து அது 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 இன்னொரு அது இன்னொரு லேர்னிங். அது ஆக்டருக்கு அது ஒரு பெரிய லேர்னிங் நினைக்கிறேன். நான் இந்த படம் ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப பயந்தேன். என்னோடய டைமிங் வேறு, இன்னொரு ஆக்டரோட டைமிங்கை புரிஞ்சுட்டு ப்ரெசென்ட் பண்ண போகிறது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எனக்கே எனக்கு டப்பிங் பேசுறது கஷ்டமாக இருந்தது. பட் என்னவாக இருந்தாலுமே பயப்படுறதா கற்றுக்கிறதான்னு இருக்கும்போது நான் கற்றுக்கிற போகிறது தானே போகிறோம். அதுக்கு வேறு காசு கொடுக்குறாங்க. ஸோ காசு கொடுக்குறாங்க, கற்றுக்க போகிறோம், வாங்கிட்டு கற்றுக்கிட்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங் தான். It is not a business, இல்லை பாப்புலாரிட்டி இல்லை, அது லேர்னிங் நான் நினைக்கிறேன். அது உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச எல்லாரும் ரசித்த ஒரு படத்தில் நானும் ஒரு ஆளாக இருக்கிறேன். அப்புறம் நானும் ஒரு பயத்தோட எக்ஸைட்மெண்ட்டோட காத்துக்கிட்டு இருக்கேன். இதை பார்க்க போகிற ரசிகர்கள், இந்த படத்தோட ரசிகர்கள் வந்து என்ன என்னவா பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இதுலேயும் நான் இருக்கிறேன்.
Rahman sir, sir இங்கே சார், சார் ரஹ்மான் சார் இங்கே நீங்கள் நிறைய ஹீரோக்களை ஸ்க்ரீனில் பார்த்து டான்ஸ் ஆடும்போது நிறைய கமெண்ட் பண்ணியிருப்பீங்க, நிறைய இது பண்ணியிருப்பீங்க.
ஆ சொல்லுங்க.
நீங்கள் இந்த மாதிரி டான்ஸ் ஆடும்போது உங்களுக்கு என்னென்ன ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்?
கண்ணை மூடிக்கணும் அப்படியே. ஸோ அது இது ஒரு ப்ராசஸில். அப்போ முதல்ல வந்து மியூசிக்கில், அதுக்கப்புறம் சரி இப்போ எடுக்க போகிறாங்க பெட்டராக பண்ணலான்ற மாதிரி ஒரு கன்விக்ஷன். அப்புறம் அந்த டைரக்டர் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஒன்லி திங் பார்க்கும்போது ஒரு மாதிரி பிக்சர் எக்ஸ்பேண்டட் அந்த அவன்கிட்ட சொன்னேன். ரொம்ப ஏற்கனவே நான் ரொம்ப ஒல்லி, ஒன்று எக்ஸ்பேண்ட் ஸோ ஃபிக்ஸ் பண்ணேன்.
சார், ஹிந்தி.